ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது பயிற்சி 4.1 1st sum பாருங்கள். கொஷின் பார்த்தீங்கன்னா எக்ஸின் அனைத்து மதிப்புகளையும் காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா -10 pi less than or equal x less than or equal 10 plus 10 pi மற்றும் sin x equal 0 அப்படின்ற ஒரு சப்டிவிஷன் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. கூடவே பாருங்கள், second subdivision -3 pi less than or equal x less than or equal 3x 3 pi மற்றும் sin x equal -1 அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், இது என்ன கொடுத்துருக்காங்க? sin x இதை பார்த்தீங்கன்னா எக்ஸோ எல்லா மதிப்பையும் கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இந்த இடத்துல sin x equal 0ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ பாருங்கள், sin x equal 0ன்னா இதுக்கு இதை வந்து எப்படி எழுதலாம்? ஃபார்முலா படி x equal n pi எழுதலாமா? Comma n belongs to z. அப்போது இந்த இடத்துல பாருங்கள், sin x அப்படின்றத ஈக்குவல் 0, இதில் x equal n belongs n pi comma n belongs to z. அப்போது இங்கே n வந்து என்ன நம்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபார்முலா, பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இதை தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ x equal n pi என்ற தாவில் என்னோட மதிப்பு என்ன அப்படின்னும் போது 0. சரிங்களா? ஃபஸ்ட்டு 0 கொடுத்து பார்க்கலாம். n equal 0 அப்படின்னும் போது 0 என்னங்க 0ஆகும், பை ஈக்குவல் 0 எதை பார்க்கனாலுமே 0 தான். சரிங்களா? அப்போது இதே போல் 0லிருந்து n equal 1 அப்படின்னு போகும்போது n equal 1 into பைனா by கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? அதே -1 போது இங்கே மைனஸ் பைன்னு கிடைக்குமா? இப்போ இதே போல் அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, -10லேருந்து +10க்குள்ளே எக்ஸோட மதிப்பு இருக்கும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டே போகும்போது என்னோட மதிப்பு என்னவாக இருக்கும்? 0 கமா ப்ளஸ் ஆர் மைனஸ் 1. ஏன்னா ப்ளஸ் 1 எடுத்தால் ப்ளஸ் பை, மைனஸ் 1 எடுத்தால் மைனஸ் பை. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 comma plus R minus 3 comma plus R minus 4 plus R minus 5 Plus R minus 6, plus R minus 7, plus R minus 8, plus R minus 9, plus R minus 10. ஏன் ப்ளஸ் ஆர் மைனஸ்னு எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் என்ன கொடுத்துட்டாங்க? மைனஸ் 10 டு ப்ளஸ் 10. சரிங்களா? அப்போது இப்போ ப்ளஸ் 10ன்னு இருக்கா? சப்போஸ் 11 அப்படின்னு நம்ம போடும்போது ரஃபாக போடுறேன். என் ஈக்குவல் 11ன்னு கொடுத்தோங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் 11 பை பெருக்கும் போது 11 பை 11 பை நமக்கு இது வராது. அதே 10 கொடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ 10, என் ஈக்குவல் 10ன்னும் போது எக்ஸ் ஈக்குவல் 10 இன்ட்டு பைன்னு வருமா? அப்போது 10 பைன்னு நமக்கு கிடைக்குமா? அதே மைனஸ் 10ன்னு கொடுத்தாங்கன்னா மைனஸ் 10 பை கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக 10 ப்ளஸ் ஆர் மைனஸ் 10 வரைக்கும் எடுத்திருக்கோம் என்னோட மதிப்பு. சரிங்களா? அதே போல் பாருங்கள், இந்த வந்து எண்ணெய் எடுக்கிற வந்து முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, செகண்ட் சம் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சைன் மதிப்பு பார்த்தீங்கன்னா சைன் எக்ஸ்ன்னு சொல்லி சைன் எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் 1 கொடுத்துருக்காங்களா? அப்போது மைனஸ் 1 பார்த்தீங்கன்னா இப்போது சைன் எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் 1 கொடுத்துருக்காங்க. நமக்கு சைன் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 1க்கான இது தெரியும். ப்ளஸ் 1 அப்படின்னும் போது சைன் வந்து 90 டிகிரி. அப்போது 90 டிகிரிக்கு பை பை 2 ஆர்ஐஎன். சரிங்களா? அப்போது இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த 1க்கு பதிலாக சைன் பை பை 2 அப்ளை பண்ணலாமா? இப்போ sine into pi divide by 2, இங்கே சைன் எக்ஸ் அப்படியே வரும். சரிங்களா? இங்கே ஃபார்முலா படி பாருங்கள், நமக்கு ஃபார்முலா தெரியும். சைன் மைனஸ் டீட்டான்னும் போது மைனஸ் சைன் டீட்டான்னு எழுதுவோமா? அதே இந்த கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். இங்கே மைனஸ் சைன் டீட்டா இருக்கா? அப்போ இதை வந்து இதுவை மாற்றி எழுதலாமா? இந்த மாதிரி மெத்தடில் இருக்கிறது ஆல்ரெடி மைனஸ் சைன் டீட்டான்றது பை பை 2 இருக்குது. அப்போ இதை வந்து சைன் மைனஸ் டீட்டா மாற்றும் போது சைன் மைனஸ் பை பை 2ன்னு வருமா? அப்போது sine x equal sine minus pi by 2. Sine sine இங்கே பெருக்கல்ல இருக்கிறது இங்கே டிவைட் பை வரும்போது டிவிஷனில் கிடைக்குமா நமக்கு? அப்படியே கேன்சல் பண்ணலாம். டேரெக்டாகவே சைன் சைன் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா x equal minus pi divide by 2ன்னு வருமா?
இப்போ நமக்கு x equal minus pi by 2 கிடச்சிருக்கு. நான் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் 3 பைலேருந்து ப்ளஸ் 3 பைக்குள்ளே எக்ஸோட வேல்யூ இருக்குன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த பை பை 2 இருக்குது பார்த்தீங்களா? பை பை 2 இது கூட பாருங்கள், ப்ளஸ் பை போட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாமல் ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 into minus pi minus pi plus 2 pi divide by 2ன்னு வருமா? அப்போது மைனஸ் சாரி ப்ளஸ் பை பை 2ன்னு கிடைக்கும். அப்போ இது வராது. நெக்ஸ்ட் பாருங்கள், minus pi divide by 2 plus 2 பைன்னும் போது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம்னா மைனஸ் பை 2 4 பை டிவைட் பை 2 அப்படின்னு கிடைக்குமா? அப்போது கழிக்கும் போது ப்ளஸ் 3 பை அப்படின்னு வருதா? So minus pi divide by 2 plus 2 pi அப்படின்னு வருமா? இப்போ இது போடும்போது 3ன்னு கிடைக்குது. அடுத்து பாருங்க, 3 பை பை 4 நம்ம போட முடியாது. ஏன் 3 பை பைன்னு நமக்கு போடும்போது இந்த இடத்துல நமக்கு 5 பைன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போது 4 pi divide by 2 plus 4 pi அப்படின்னும் போது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பாருங்கள், 6 மைனஸ் 5 அப்படின்னு வருமா? Minus pi divide by 2 plus 4 pi. சரிங்களா? இப்போ இதே போல் எக்ஸட்ரா போகும். நீங்கள் அதுக்கு இதுக்கு அடுத்து போடுறீங்கன்னா minus pi divide by 2 plus 6 pi அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? எக்ஸட்ரா போயிட்டுருக்கோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான்.